வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் அறுபத்தி ஐந்து. அன்று மாலை ரிசப்ஷனிற்கு அனைவரும் தயாராகி கொண்டிருந்தனர். தீரன் கிரீம் கலர் ஷேர்வானியும் அதன் மேல் ஓவர் கோட்டும் அணிந்தபடி அட்டகாசமாக தயாராகி வந்தான். தீரனை பார்த்த எல்லோரும் அவன் தோற்றத்தை வியந்து பார்த்தனர். தீரனின் அருகில் வந்த இப்ராஹிம், பையா இன்னைக்கு நீ செம்ம ஸ்மார்ட்டா இருக்க என்று சொல்ல, அருகில் இருந்த தாத்தா தீரனின் கோட்டை சரி செய்தவாறு, என் பேரன் எப்பவுமே ராஜாதான் என்று சொன்னார். அவர்கள் சொல்வதை கேட்ட தீரனின் முகத்தில் லேசாக வெட்கம் படர்ந்தது. அதை கவனித்த இப்ராஹிம், ஐயையோ என்ன பையா உனக்கு வெக்கெல்லாம் பட தெரியுமா என்று கேட்டதும் எல்லோரும் சிரித்து விட்டனர். பாய் ரொம்ப ஓட்டாதீங்க என்று தீரன் சொல்லவும் இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே தியாவும் தயாராகி வந்தாள். அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய கிரீம் கலர் லெஹங்காவில் சிவப்பு நிற பார்டர்கள் கொடுக்கப்பட்டு எடுப்பாக இருந்தன. அதற்கேற்றாற்போல் டிசைன் செய்யப்பட்ட பிளவுஸும் நேர்த்தியான ஓணியும் அழகாக இருந்தது. சிவப்பு மற்றும் பச்சை கற்கள் பதிக்கப்பட்ட வைர நகைகள் மற்றும் அழகிய ஒப்பனைகளுடன் தியா ஒரு ராணியைப் போல் இருந்தாள். அவளை பார்த்த எல்லோரும் இமைக்க மறந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தனர். தியா தாத்தாவின் அருகில் வந்து ஆசிர்வாதம் வாங்கி கொள்ள, அம்மாடி அப்படியே உன்னை பார்க்க சின்ன வயசுல என் மருமக வந்த மாதிரியே இருக்கு என்று தாத்தா சொல்லவும் தாத்தாவின் கண்கள் மகிழ்ச்சியில் கலங்கின. உடனே இப்ராஹிம், தாத்தா சந்தோஷமான நேரத்துல ஏன் கண் கலங்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லி சமாதானம் செய்யவும் தீரன் தாத்தாவை அணைத்து கொண்டான். சரி எல்லாரும் கிளம்புங்க, லேட் ஆகுது என்று தாத்தா சொல்லவும் மற்ற அனைவரும் கிளம்பினர். ஐயோ தீரா செம்ம மேன்லியா இருக்க என்று அவனது கன்னத்தை தியா கிள்ளவும் தீரனோ தியாவை பார்த்து கொண்டே நின்று கொண்டிருந்தான். அவனை கவனித்த தியா, தீரா ஏன் ட்ரெஸ் நல்லா இருக்கா சொல்லு என்று கேட்க, கொல்றடி என்று தீரன் சொல்லவும் அது தியாவிற்கு புரியவில்லை. தன் முகத்தை சுருக்கி கொண்ட தியா, நல்லா இருக்கு நானு கேட்டேன் என்று சொல்லவும் அவள் தலையில் லேசாக தட்டியவன், லூசு அதைத்தானே சொல்றேன், அழகாலேயே என்ன கொல்ற அப்படின்னு சொன்னேன் என்று தீரன் சொல்லவும், ஹை thanks தீரா என்றாள். ஏ லூசு இப்ப நீ வெக்கப்படணும் என்று தீரன் சொல்லவும், அதெல்லாம் வராது என்றவள் சரிவா போலாம் என்று வேகமாக நடக்கவும் சட்டென அவள் கையை பிடித்து தடுத்த தீரன், ஏய் நீ கல்யாண பொண்ணு, மெதுவாதான் நடக்கணும் என்று தீரன் சொல்லவும், ஓ அப்படியா, சரி வா வா மெதுவாவே போலாம் என்று சொல்லி புன்னகைக்க தீரன் அவள் கையை இறுக்கமாக கோர்த்து கொண்டான். எல்லோரும் காரில் ஏறி செல்ல தீரனும் தியாவும் தங்களுடைய காரில் ஏறிக்கொண்டனர். தியா ஏதோ அசௌகரியமாக உணர்வதை போல் தீரனுக்கு தோன்றவும், ஹே புனக்குட்டி are you okay என்று கேட்க, யா I'm okay தீரா, ஆனா இந்த ட்ரெஸ் தான் ரொம்ப வெயிட்டா இருக்கு என்று சொல்லவும் தீரன் அவளை பார்த்து சிரித்தவன், இன்னும் கொஞ்ச நேரம்தான், ரிசப்ஷன் முடிஞ்சதும் மாத்திக்கலாம் சரியா என்று சொல்லவும், ம் சரி என்றாள் தியா. அவர்களின் கார் கிளம்ப அப்பொழுதுதான் தியா வெளியே கவனித்தாள். வெளியே பாதுகாப்பு பலமாக போடப்பட்டிருந்தது.
என்ன தீரா இவ்வளவு கார்ட்ஸ் இருக்காங்க என்று கேட்க, ஆமா நம்ம கல்யாணம் முடிகிற வரைக்கும் ஃபுல் ப்ரொடெக்ஷன் சொல்லியிருக்கேன் என்று சொல்லவும் தியா தீரனின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். ஹேய் பயப்படுறியா என்ன என்று தீரன் கேட்க, அப்படிலாம் இல்ல தீரா, நீ இருக்கப்போ நான் ஏன் பயப்பட போறேன் என்று சொல்லவும் தீரன் தியாவின் இதழ் அருகே வர சட்டென அவன் இதழில் கை வைத்து தடுத்தவள் மேக்கப் கலைஞ்சிரும் என்று சொல்லவும் என்ன என்று புரியாமல் கேட்டான் தீரன். இல்ல மேக்கப் கலைஞ்சிரும்னு சொன்னேன் என்று தியா சொல்லவும் தீரன் புன்னகைத்தபடியே ம் என்று தலையாட்டினான். அவனது சந்தோஷம் நிறைந்த முகத்தை பார்த்த தியா, தீரா நீ எப்பவும் இதே மாதிரி ஹாப்பியா இருக்கணும் என்று சொல்லவும் சரிங்க மேடம் என்றான் தீரன். நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சது பாரு, உன்னோட ஃபுல் கண்ட்ரோல் எங்கிட்ட தான் என்று தியா சொல்ல, தீரனை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது என்று தீரன் கெத்தாக சொல்லவும் அவன் காதை பிடித்து திருகியவள் அப்படியா என்று மிரட்டினாள். இல்லை இல்லை இல்லை, நான் எப்பவும் உன்கிட்ட சரண்டர் ஆயிட்டேன் என்று தீரன் சொல்லவும் அது என்றவள் கர்வமாக அவனை பார்க்க அவள் இடையில் கை வைத்து தன்னோடு அணைத்து கொண்ட தீரன் அவளது கண்களை பார்த்து கொண்டே லவ் you பூனைக்குட்டி என்று சொல்லவும் தியாவும் லவ் you தீரா என்றாள். சற்று நேரத்தில் வரவேற்பு நடைபெறும் செவன் ஸ்டார் ஹோட்டலுக்கு முன் கார் வந்து நின்றது. தீரனும் தியாவும் காரில் இருந்து இறங்கி சிவப்பு கம்பளத்தில் ராஜா ராணியை போன்று நடந்து வந்தனர். எல்லோரும் ஆச்சரியமாக அவர்களை பார்த்து கொண்டிருக்க மண்டபத்தை சுற்றி பலமான பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. போலீசும் தீரனின் ஆட்களும் பாதுகாப்பில் இருந்தனர். சரவணன், டேவிட், லெப்ட் என்று எல்லோரும் வந்தவர்களை வரவேற்று உபசரித்துக் கொண்டிருந்தனர். தீரனும் தியாவும் ரிசப்ஷன் மேடைக்கு வர இப்ராஹிம் மாலையை எடுத்து வந்து தாத்தாவின் கையில் கொடுக்க அதை தீரன் தியாவிடம் கொடுத்தார். இருவரும் மாலை மாற்றிக்கொள்ள அங்கு வந்திருந்த மற்ற விஐபிக்கள், பிரபலங்கள் மற்றும் அனைவரும் ஒவ்வொருவராக வந்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து பரிசுகளை வழங்கிவிட்டு சென்றனர். அப்பொழுது ஹோட்டலுக்கு வெளியே சலசலப்பு ஏற்படவும் தீரன் இப்ராஹிமை பார்த்து, பாய் அங்க என்னன்னு பாருங்க என்று சொல்ல, இதோ நான் போய் பார்க்கிறேன் பையா என்று சொல்லிவிட்டு இப்ராஹிம் செல்லவும் தாத்தாவும் அவர்களுடன் சென்றார். வெளியே ரகு, வினய் மற்றும் சந்திரன் என்று மூவரும் தாங்களும் ரிசப்ஷனுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்க சரவணனும் காட்ஸும் தடுத்து கொண்டிருந்தனர். அங்கு வந்த இப்ராஹிம் என்ன பிரச்சனை என்று கேட்க, சார் இவங்களை பாஸ் இன்வைட் பண்ணவே இல்லை, ஆனா இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க என்று சரவணன் சொல்லவும், ஏய் நாங்க அவங்க சொந்தக்காரவங்க என்றான் வினய். சரவணனை இப்ராஹிம் பார்க்க ஆம் என்று தலையாட்டினான் சரவணன். இப்ராஹிமிற்கு என்ன சொல்வது என்றே தெரியாமல் நிற்கவும் அப்பொழுது வந்த தாத்தா என்ன நடக்குதுங்க என்று கேட்கவும், இல்ல உங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லி உள்ள வரணும்னு சொல்றாங்க, ஆனா அவங்க கிட்ட இன்விடேஷன் இல்ல தாத்தா என்று சொல்லவும், அவங்களும் என் பேர பசங்க தான் என்றார் தாத்தா. அதற்கு மேல் இப்ராஹிம் எதுவும் சொல்லாமல், சரி உள்ள போகட்டும் என்று சொல்லவும் மூவரும் சரவணனையும் டேவிட்டையும் பார்த்து முறைத்து கொண்டே உள்ளே வர, என் பேரனுக்கு நடக்கிற முதல் நல்ல காரியம், தயவு செஞ்சு பிரச்சனை எதுவும் பண்ணிடாதீங்கடா என்று சொல்லிக்கொண்டு தாத்தா உள்ளே வர அவரோடு வந்தவர்கள் முன்வரிசையில் வந்து உட்கார்ந்தனர். அவர்களை பார்த்ததும் டென்ஷனான தீரன் மேடையிலிருந்து இறங்க எத்தனிக்க அவன் கையை இறுக்கமாக பிடித்து கொண்ட தியா, எங்க தீரா போற என்று கேட்கவும் தீரனின் கோபத்தை பற்றி தெரிந்த தாத்தா மேடைக்கு வந்தவர், தீரா தயவு செஞ்சு நீ அமைதியாயிரு என்று அவனை அமைதிப்படுத்தவும், இவனுங்களை எதுக்கு உள்ள விட்டீங்க தாத்தா என்று தீரன் டென்ஷனாக கத்தினான். தீரா தயவு செஞ்சு அமைதியாயிரு, எல்லாரும் வந்திருக்காங்க, இங்க எதுவும் சொல்லாத, எதா இருந்தாலும் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் என்று தாத்தா சொல்லவும் இப்ராஹிமும் தீரனை அமைதிப்படுத்தி கொண்டிருந்தான். தீரன் தியா இருவரையும் ஜோடியாக பார்த்த அதிதிக்கு கோபம் தலைக்கேற அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பார்ட்டியில் இருந்த மதுபானத்தை குடிக்க ஆரம்பித்து விட்டாள். அந்த மண்டபத்தின் டெக்கரேஷன், சாப்பாடு, பார்ட்டி என்று எல்லாவற்றையும் பார்த்த சந்திரனுக்கு பொறாமையாக இருந்தது. வந்தவர்கள் ஒரு பொக்கேவை எடுத்து வந்து தீரனிடம் கொடுக்க அவன் வாங்காமல் திரும்பிக் கொண்டான். அதை தியாவிடம் கொடுத்த ரகு, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ணி என்று சொல்லவும் தியா புரியாமல் அவர்களை பார்த்து லேசாக புன்னகைக்க தீரன் அவர்களை பார்த்து முறைத்தவன், மரியாதையா கொடுத்துட்டு இங்கிருந்து கிளம்பிருங்க என்றான். கோவப்படாதீங்க அண்ணா என்ற ரகு அவர்களுடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு தீரனை ஒரு மார்க்கமாக பார்த்து சிரித்தபடியே அங்கிருந்து சென்றனர். இவனுங்க எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கானுங்க, சம்திங் ராங் என்று புரியாமல் தீரன் குழம்பி போனான். ஒரு வழியாக அன்று ரிசப்ஷன் நன்முறையில் முடிந்தது. ஆனால் தீரனுக்கோ உள்ளுக்குள் ஏதோ உறுத்தி கொண்டே இருந்தது. அதிதி குடித்துவிட்டு அங்கேயே மட்டையாகிவிட அவளது தந்தை அவளை பத்திரமாக அழைத்துச் சென்று விட்டார். அந்த ஹோட்டலிலேயே அவர்கள் அனைவருக்கும் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தீரனுக்கோ மனம் கலக்கமாகவே இருக்க தியாவை பார்க்க சென்றான். ரிசப்ஷன் முடிந்ததும் தனது அறைக்கு சென்ற தியா தனது உடைகளை களைந்து மாற்றுவதற்கு நைட் ட்ரெஸ்ஸை எடுக்க அதில் முழுக்க அரைகுறை ஆடைகளாக இருந்தன. ஐயோ இது என்ன நைட் ட்ரெஸ் இவ்வளோ குட்டியா இருக்கு என்று புலம்பியவள், இப்ப என்ன பண்றது, இவ்வளோ வெயிட்டோட எப்படி தூங்குறது, சரி இதையே போட்டுக்கலாம் என்று அதில் இருந்த வழவழப்பான ஷார்ட் நைட் கவுனை அணிந்து கொண்டாள். அப்பொழுது கதவு தட்டப்படவும் தியா யாரு என்று கேட்க, ஹே நான் தான் என்று சொல்லி தீரன் குரல் கொடுக்கவும் தியா கதவை திறந்தாள். தீரன் அவளை பார்த்து அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்று விட்டான். அவளது நிறத்திற்கு அந்த உடை எடுப்பாகவும் அவளை மேலும் கவர்ச்சியாகவும் காட்டியது. பிங்க் நிற நைட் கவுனில் தியாவை பார்த்த தீரன் அறைக்குள் வந்து கதவை தாழித்தபடியே அவளை பார்த்து கொண்டே இருக்கவும் அவளோ அவனை கண்டுகொள்ளாமல் தான் போட்டிருந்த நகைகளை களைந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது தீரன் அவள் பின்னால் வந்து அவளை அணைத்து கொள்ளவும், தீரா விடு என்றாள் தியா. என்ன இன்னைக்கு ஒரு மார்க்கமா இருக்க போன குட்டி என்று தீரன் கேட்க, எது இந்த நைட் கவுனை சொல்றியா என்று தியா கேட்கவும், ஆமா, எப்பவும் தலகாணிக்கு உர போட்ட மாதிரி ஃபுல்லா சுத்திட்டு இருப்ப, இன்னைக்கு இப்படி அசத்தல போட்டிருக்கியே, நாளைக்கு தானடி நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் என்று தீரன் கேட்க, சிப்போ, நீ அனுப்புன ஹெல்ப்பர் தான் இந்த எல்லாத்தையும் வச்சிருக்காங்க, நான் இதெல்லாம் போட மாட்டேன்னு அவங்களுக்கு தெரியாதா? இப்போ ட்ரெஸ் மாத்துறப்ப தான் பார்த்தேன் தீரா, இப்போ வேற வழி இல்லையேன்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டேன் என்று தியா சொல்லவும், ம் ஆனா நல்லாதான் இருக்கு என்றான். கண்ணாடியில் அவன் முகத்தை பார்த்தவள், இருக்கும் இருக்கும் என்று தியா சொல்ல, வளவள என்று அவள் உடலோடு ஒட்டியிருக்கும் அந்த உடை அவளது அங்கங்களின் அழகை மேலும் அழகாக காட்ட ஆடவனை பித்தேற செய்தது. அவளது முதுகு, கழுத்து, தோள் என்று தீரன் தன் முத்தங்களை வைத்து கொண்டே இருக்க அவனை பிடித்து தள்ளியவள், தீரா நீ என்ன பண்ற என்று கேட்க, ம் என்னென்னமோ பண்ணலான்னு தோணுது என்றவனது கைகளும் கண்களும் அவளிடம் அத்துமீற பேதையவளோ செய்வதெரியாது திகைத்து போனாள். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.